Sorry, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning, good morning. Okay, சாப்பிட்டாச்சா? நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்க? நேரலை அரட்டம் வரவேற்கிறோம் உங்களை. தனி உரிமை பாதுகாப்போடு அப்படின்னு சொல்லுது. ஆனால் நான் வந்து பொது பாதுகாப்பில் தான் போட்டேன். என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போதான் சரி பண்ணேன், அதுக்குள்ள தனி உரிமைன்னு தான் வருது. சரி, பரவாயில்ல. திசை ம், பொது உரிமையில தான் போட்டேன். மீண்டும் இணைந்துள்ளீர்கள். ஆமா ஆமா. லைவுக்கு யாருமே காணோம். ஜே வாட்டர் வாய்ஸ் வாய்ஸ் ஏண்டி போர். அப்பா, மோஜ் மணி இதுவும் ஆகிப்போச்சு. முன்னெல்லாம் மோஜில் வந்துட்டு வீடியோ போட்டோம்னா லைவ் தான் போடுவோம். அதுக்கே நிறைய கேள்வி கேட்பாங்க. ஏய், குட் மார்னிங் சொல்றாங்க. Good morning. Okay, என் லைவ் பார்க்குறவங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.
T
okay சொல்லு.
T
Thank you சொல்லு.
T
Thank you.
என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு. இஸ்மா thank you சொல்லு. Thank you. Welcome welcome welcome. Come come. ஒரு நபர் வந்திருக்காங்க, பேர் தெரியல. ஓகே. கல்ல கல்ல கத்தி. குட் மார்னிங் சொல்லு. Good morning, good morning. கல்ல கத்தி. Thank you சொல்லு. Thank you சொல்லு. Thank you சொல்லுமா. Thank you. பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு.
Bye.
பாய். அவ்வா கொடுக்குறாரா? அவ்வா வாங்கிங்க. யாருக்கெல்லாம் அவ்வா வேணும்? அவர் அவ்வா கொடுக்குறாரு. அவ்வானா kiss me. Okay, thank you thank you thank you thank you thank you.
Day. Day.
Okay okay. போதுமா போதுமா உங்களுக்கு? வாங்கிக்கிங்க. இங்கே கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், அப்பதான் தெரியும். Kiss me, close your eyes. Okay okay. ம் எல்லாரும் thank you சொல்லிட்டாங்க. நீ கொடுத்து கிஸ் கொடுத்தில்ல, அதனால thank you சொல்லிட்டாங்க. நீ என்ன சொல்லணும்ப்பா? Welcome சொல்லணும்.
Lava.
Welcome. Oh my God. சரி ஓகே. எல்லாம் லைவ்ல தான் வராங்க, கமெண்ட் அனுப்புறாங்க. Okay, thank you very much. கிச்சு கிச்சு கிச்சு. ஓகே, சின்னதாக ஒரு குட்டி லைவ் வந்தோம். போயிட்டு வாரம். வந்த பதினோரு பேருக்கும் thank you. Very sorry, யாருமே எதுவுமே கமெண்ட் பண்ணல. நான் ஃபைவ் பேர் இருக்காங்க இப்போதைக்கு. லெவன் பேர் வந்திருந்தாங்க. பாருங்க, சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு எப்படி சேட்டை இருக்குன்னு. உங்க வீட்லயும் இந்த மணிக்கெல்லாம் இருக்குதுங்களா, சேட்டை செய்கிறாங்களான்னு பதில் சொல்லுங்க. நான் என் பையனோட பெரும்பாடா இருக்கு, ரொம்ப சேட்டை செய்கிறான், அநியாயம் சேட்டை. அஞ்சு நிமிஷம் கூட அங்கிட்டு இங்கிட்டு போக முடியல. கிட்டத்தட்ட மூணு வருஷமா வீட்டுக்குள்ளேயே கிடந்தா எங்கிட்டுங்க போறது? கை காலை அடைச்சி போட்டு கட்டி போட்ட மணிக்கே இருக்கு. வீட்டுக்குள்ளேயே போட்டு கட்டி போட்டு வச்சிருக்கேன். இவனால எங்கிட்டுமே போக முடியல. நம்மளுக்கு ஒரு ஒர்க்கு கூட பண்ண முடியல. என்ன பண்றது? பத்து வருஷமா தவம் இருந்து பெத்ததுக்கு இப்ப கையை காலெல்லாம் கட்டி போட்டாச்சு. எனக்கு கையெல்லாம் கட்டி போட்டான், இவனே கட்டி போட்டான். நீ நீ தவம் இருந்தானே பெத்த, நீ பத்து வருஷமா தவம் இருந்தில்ல, இப்ப நீ மூணு வருஷத்துக்கு தவம் இருக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி என் கையை கட்டி போட்டு வீட்டுக்குள்ளேயே படுக்க போட்டாங்க. எங்கிட்ட நகண்டு போட போக முடியல. போனா அம்மா அம்மான்னு பின்னாடியே வந்துடுது. என்னங்க செய்யறது? எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு வாசப்படி இருக்க தான் செய்யுது. இந்த பாருங்க, இருக்கிறதெல்லாம் பிச்சு எடுத்துட்டு தான் நாலு முடி தான் இருக்கு. உங்கள் வீட்லேயும் எப்படி குட்டீஸ்க்கு சேட்டை செய்யுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
வாங்கிட்டாங்க. Thank you very much support பண்ணுறவங்களுக்கு.
ஆறு ஆறு
ஆறு ஆறு welcome சொல்லு, welcome சொல்லு. ஆ ம் okay friends, bye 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 all friends, brothers, sisters எல்லாருக்குமே thank you very much. Thank you thank you thank you. ஐயோ என்னைய பிளாக் பண்ண போகிறாங்க அப்போ இந்த பையன் ட்ரெஸ் போடாமல் இருக்கிறதுக்கு. நிறைய நேரம் லைவ்ல வர முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் லைவ்ல வருவேன். வீடியோ தான் நிறையா வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதிகமாக பையனோட வீடியோ தான். அவன் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு, அவன் தானே கிஃப்ட்டு நம்மளுக்கு வந்து இத்தனை வருஷம் சென்று கிஃப்டாக கிடச்சிருக்கான்ல, அப்போ அவனை தானே நம்ம வீடியோவாக போட முடியும். அவன் வீடியோக்குனாலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து அவன் தான் பெஸ்ட், அவன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கு உரிமை. அவனும் எங்கள் வீட்டுக்காரன் தான். அந்த வீ எங்கள் வீட்டுக்காரர் கூட அதிகம் லைக் விழ மாட்டேங்குது, என் வீடியோவு தான் லைக் வர்றீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க please. Thank you thank you thank you thank you thank you. ரெண்டு பேர் லைக் போட்டிருக்காங்க, எயிட் பேர் இருக்காங்க லைவ்ல. சரி பரவாயில்ல, thank you. இன்னைக்கு தான் லைவுக்கே வந்திருக்காங்க. என் லைவ் எத்தனை லைவ் வந்திருக்கேன்? ரெண்டு லைவே என்ன மூணு லைவ் தான் வந்திருக்கேன். நான் லைவ் வரவே எனக்கு பிடிக்காது. ஏன்னா ஏற்கனவே லைவுக்கு வந்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த பேட் கமெண்ட்லாம் பார்த்தோம்னா அப்படியே ஒரு மணியா ஆ மண்டையில குழப்பமே வந்துடும் நம்மளுக்கு அப்படியே தேவையில்லாததுக்கெல்லாம். ஏன்னா அவங்களும் அந்த அந்த வீடியோ பார்க்குறாங்க, அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கும் இந்த மாதிரி பேட் கமெண்ட் வரும். அவங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்மள மாதிரி நம்மளுக்கு பேட் கமெண்ட் வரும்போது நம்மளுக்கு எவ்வளோ இரிட்டேட்டிங்காக ஆகுதோ அதே மாதிரி அந்த அவங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் அனுப்பும்பொழுது அவங்களுக்கு டென்ஷன் ஆகும், இரிட்டேட்டிங் ஆகுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அசால்ட்டாக பேசிட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கினா உலகத்துல வாழ முடியுமா? அந்த மாதிரி தான் எல்லாருமே அப்படியே எல்லாருமே வீடியோ பண்ணுங்க. எல்லாமே சமூகத்துக்குள்ள எல்லாமே இப்போ வந்து எல்லாருமே சர்வசாதாரணமாக போயிட்டாங்க. யாழ் எல்லார்ட்டையுமே இப்போ வந்து கீபோர்ட் செல்லு பட்டன்ஸ் டச்சு ஃபோன் வந்துருச்சு. அது வச்சு எல்லாருமே இப்போ வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வாழ வேண்டியதுதான். அடுத்தவங்களுக்காக யாரும் வாழணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுக்காக நம்ம வாழ போகிறோம், அவ்வளோதான். உலகம் ஆயிரம் பேசும். ஆஹ் நேத்தி வரைக்கும் எனக்கு வந்து என்னால் என்ன சொல்கிறது, நேத்தி வரைக்கும் எனக்கு குழந்த இல்லாமல் இருந்துச்சு. குழந்த இல்லாமல் இருக்கும்போது பேசின உலகம் இன்னைக்கு குழந்தை இருக்கிறப்போ ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க.
காய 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 மா மா காய காய
நாளைக்கு குழந்தை வளர இப்போ வளர ஆரம்பிச்சிட்டான், பிறந்ததுக்கு அப்புறம் பேசுன உலகம் இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசும். நாளைக்கு வளர்ந்து அவன் படிப்பு வந்து வரும்பொழுது படிக்கிறப்ப ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவன் வளர்ந்து படிப்பு வேலைக்கு போகும்போது வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க.
காய மா
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கினோம்னா நம்ம லைஃப்பை வந்து நம்ம என்ஜாய் பண்ணாம நம்மளே வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம்.
காய ஏ ஏ
அதெல்லாம் காதுலயே வாங்கக்கூடாது. சரி, எங்கேயும் என்னை கூப்பிட்றான், நான் அவன் கூட போயிட்டு வந்துடுறேன். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you very much. சரி, அம்மா வந்துட்டேன், அம்மா வந்துட்டேன். Thank you சொல்லு, thank you சொல்லு, thank you சொல்லு, thank thank you சொல்லு, ஹாய் சொல்லு, இல்லைன்னா பாய் சொல்லு, பாய் சொல்லு, இல்லைன்னா பாய் சொல்லு, பாய் சொல்லு, அம்மா வைக்கிறேன். சரி, ஓகே, அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான். Thank you very much. அவா கூட அம்மாவுக்கு. ம், ஓகே, thank you.